அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழர்களுடைய ஒற்றுமை நமக்கு எந்த அளவிற்கு முக்கியமாக தேவைப்படுது, நம்மளுக்கு தமிழர்கள் வந்து ஒற்றுமையை யார்கிட்ட இருந்து கற்றுக்கணும்னா, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டிருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து அவர்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறார்கள், அவர்கள் இனத்திற்கு எவ்வளவு உண்மையாக இருக்கிறார்கள் என்பதை வந்து நம்ம இங்கே கூர்ந்து கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஒரு பிரச்சனைனா ஒட்டுமொத்தமாக தெலுங்கு இனமும் தெலுங்கை தாய்மொழியை கொண்டவர்கள் எப்படி அந்த இனத்திற்கு உண்மையும் நேர்மையுமாக இருக்கிறார் என்பதற்கு மிக சிறந்த உதாரணம், குறிப்பாக தமிழ் தேசியம் என்கின்ற மிகப்பெரிய கனவு தலைமுறை தலைமுறையாக பலாயிரக்கணக்கான நம்மளுடைய முன்னோர்கள் சுமந்த கனவு இன்று அண்ணன் சீமான் அவர்களுடைய முன்னிறுத்தின் அடிப்படையில் பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் இந்த தமிழ் தேசிய பற்றிய புரிதல் வந்து அதிகமாக சென்றடைஞ்சிருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் விதை தான், அதற்கு போட்டப்பட்ட மாப்போசியாக இருக்கலாம், இல்லை சி ஆதித்தனாக இருக்கலாம், தலை பிரபாகரனாக இருக்கலாம், இப்படி ஏகப்பட்ட பேர் தமிழ் தேசிய களத்துல உழைத்தார்கள். அதனுடைய விருட்சமாக அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்ப சீமான் அண்ணனுடைய தமிழ் தேசிய பாதையில நம்மை போன்ற இளைஞர்களுடைய எண்ணிக்கை பரவலாக வர ஆரம்பிக்கு. அது வந்து நிதர்சனமான உண்மை. எத்தனை பேர் உழைச்சிருக்காங்க, அதுல சீமானுடைய உழைப்பும் இங்கு குறிப்பிட வேண்டிய விஷயமாக ஒண்ணு இருக்கு. அதன் அடிப்படையில அண்ணன் சீமானுடைய இந்த உழைப்பிற்கு தமிழ் தேசியம் என்கின்ற கனவை இளைஞர்கள் கிட்ட அதிகமாக கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இப்ப இந்த தமிழ் தேசியத்தை நம்ம ஒரு அரசியல் களத்துல நம்ம நிக்கிறோம், வாக்கு அரசியல் நிக்கிறோம். ஆனா நம்மே மாதிரியே நமக்கு முன்னோடியாக கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்ன குட்டி, ரொம்ப 30 வருஷமா தான் இருக்கும், ஈழத்துல நம்ம தலைவர் பிரபாகரன் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு சாதாரண வாக்கு அரசியலே நமக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா தமிழருக்கென்று ஒரு நாடு கட்டமைக்கணும், தமிழருக்கென்று ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு ஈழ தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று ஒரு கனவு கண்டார் தலைவர் பிரபாகரன் அவர்கள். ஒரு வாக்கு அரசர் தமிழர்களை ஒன்றுபடுத்தி நம்ம ஒன்னா சேர்ந்து நமக்கான அரசியலை முன்னெடுக்கணும்னு சொல்லும் போதே நமக்கு இத்தனை சிக்கல்கள், இத்தனை பிரச்சனை இருக்கும் போது நம்ம தலைவர் பிரபாகரனுடைய அந்த அளப்பெரிய தியாகத்தையும் அளப்பெரிய அந்த நேர்மை, அளப்பெரிய அளவில் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த நேசம் இருக்கலாம், அதுதான் இன்று ஈழத்தினுடைய மிகப்பெரிய கனவாக இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வாக்கு அரசியல்ல நமக்கு எவ்வளவு பெரிய சின்னத்தை முடக்குறாங்க, என்னை ரைடு கொண்டு வராங்க, ஏகப்பட்ட சிக்கலை இந்த இந்திய ஒன்றியமும் பண்ணுது, கூட கைக்குள்ள இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் சேர்ந்து பண்ணுது. ஆனா ஈழத்துல தலைவர் பிரபாகரன் அவர்கள் எப்படிப்பட்ட இன்னலுக்கு சந்திச்சிருப்பார் பார்க்கும்போது நமக்கு வியப்புல இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், இன்றைய தினத்துல பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சின்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டுல 23 மெம்பர் கொண்ட ஒரு கட்சி. எத்தனை பேர்? 23 மெம்பர் தான். ஒட்டுமொத்தமாக ட்விட்டர்ல ஃபாலோவர்ஸ் 23 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த கட்சி தமிழ்நாட்டுல 40 இடங்களை போட்டி போட போறாங்க. கடந்த தேர்தலில் 2023 கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் 2 தொகுதியில தான் போட்டி போடுறாங்க.
கட்சி தொடங்கப்பட்ட கட்சி, கட்சி தலைமையிடம் வந்து பெங்களூர்ல தான் இருக்கு. ஆனா அந்த கட்சி எத்தனை போட்டி போடுறாங்க? ரெண்டே ரெண்டு தொகுதியில போட்டி போடுறாங்க. ஆனா இப்ப நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டும் 40 தொகுதிகளையும் போட்டி போடுறாங்க. காரணம் என்னன்னா, நம்மளுடைய சின்னம் அந்த கட்சிக்கு போயிருக்கு. கரும்பு விவசாயிங்கிற சின்னம் எங்க போயிருக்குன்னா அந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிகிட்ட போய் நிக்கி. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஆரிய சதி செஞ்சிச்சு, இந்த திராவிடம் கப்புன்னு பிடிச்சிக்கிச்சு. இந்த திராவிட கும்பல் கணக்கச்சிதமா பிடிச்சிக்கிட்டு இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி கூட ஒரு மிகப்பெரிய மாபெரும் கூட்டணி வந்து தெலுங்கு கட்சி என்கின்ற ஒரு கட்சி வந்து கூட்டணி வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவு மனவேதனை. இது வந்து நமக்கு வந்து உண்மையை சொல்லணும்னா நம்ம கூடயே இருக்கிறாங்க, அவங்களுக்கான அரசு சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது நமக்கான கனவு கிடையாது, நம்ம முன்னோர்களுடைய கனவு, எத்தனையோ பேருடைய கனவு. இன்னைக்கு நம்ம அதற்கான அந்த கனவு இன்னும் வெற்றி அடையவே இல்லை. அந்த கனவு, அந்த காய், அந்த பழம், கனி நம்ம இன்னும் பறிக்கவே இல்லை. இப்பதான் செடி முளைச்சி ஒரு பூ பூக்க நிலைமையில வந்து நிக்கி. இதான் நிதர்சன உண்மை. ஆனா அதற்குள்ளேயே அந்த அந்த வேற எப்படியெல்லாம் பிச்சு போட முடியுமோ, அந்த வேற எப்படியெல்லாம் கெடுக்க முடியுமோ என்கின்ற எண்ணத்துல ஒட்டுமொத்த திராவிடர்களும் நிற்கிறாங்க. இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு துணையாக தெலுங்கு கட்சி கூட்டணி போய் நிக்கி. நாங்க 10 தொகுதியில கூட்டணி சேர்ந்து 10 தொகுதியில் நாங்க போட்டி போட போறாங்க. இவர் யாருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா பேர் முனுசாமி. இந்த முனுசாமி அந்த குளத்துல மணின்னு ஒருத்தர் இருக்காருலா, திராவிட தந்தை பெரியார் கழகம், பெரியாருடைய விசுவாசி தான் இந்த முனுசாமி.
அதாவது திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நிறுவனர் நாங்கள். என்னுடைய பெயர் முனி அறுமுகன். நாங்கள் வந்து நாளை மறுதினம் வந்து பொட்டி ஸ்ரீராமுலுடைய நினைவு இல்லத்தில் வந்து எங்களுடைய கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு விழாவாக அன்றைக்கு வந்து எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிறது ஒரு இரண்டாம் நிகழ்ச்சிங்க.
இந்த முனுசாமி குளத்து மணியுடன் நெருக்கமாக இருக்கக்கூடியவர், எல்லா கூட்டத்திலும் கலந்து கொள்ளக்கூடியவர், திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருத்தர். நமக்கு என்ன பெரிய வியப்புன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஏன் தெலுங்கர்கள் சொல்றேன் நீங்க வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி வேணும். அந்த இன்னைக்கு பிரஸ் மீட் நடத்துறாங்க, அந்த கட்சிக்கு செக்யூரிட்டியாக தேர்தலுக்கு செக்யூரிட்டியாக ஒரு மகளிர் வந்து நியமனம் பண்ணிருக்கிறாங்களா. அந்த அம்மாக்கு தமிழே தெரியாது. அந்த அம்மாக்கு தெரிஞ்ச மொழி தெலுங்கு. அந்த அம்மா தாய்மொழி தெலுங்கு அந்த அம்மாக்கு தெரியுது. அந்த அம்மா பேசுது தெலுங்குல பேசுது. முனுசாமிக்கு எப்படிப்பா தெலுங்கு தெரிஞ்சிச்சு நமக்கு புரியலையே.
ఉంది, నా దగ్గర స్క్రిప్ట్ ఉంది, చెప్పొచ్చా అది స్క్రిప్ట్?
அதே
చెప్పండి చెప్పండి.
ఓకే,
ఇంగ్లీష్లో చెప్పండి మేడం, తమిళ్లో చెప్తారా?
తమిళ్లో చెప్తాను, ట్రై చేస్తాను.
చెప్పండి.
ఓకే.
நம்ம మా కட்சியோட ఉద్దేశం
అది చెప్పండి చెప్పండి.
சார் வேற.
முனுசாமிக்கும் பக்கத்துல ஜெயக்குமார்னு ஒருத்தர் இருக்காரு. ரெண்டு பேரும் அழகா தெலுங்குல அந்த அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த அம்மா பேசக்கூடிய மொழி தெலுங்கு மொழி, இந்த மொழி எப்படி முனுசாமிக்கு தெரியுது? அப்ப எப்படி கண்ணனை கட்டி வேலை செய்யறாங்கன்னு நீங்க பாத்துக்கணும். உண்மையிலேயே இது வந்து தமிழர்கள் இந்த ஒற்றுமை நீங்க வந்து தயவு செய்து வந்து புரிஞ்சிக்கணும். நம்ம வந்து இதை சாதாரணமா நம்ம கடந்து போகக்கூடாது. இந்த முனுசாமி தெலுங்குன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி கட்சியா வச்சு அது இதோட கூட்டணி நிற்கிறார் ஒரு பக்கத்துல. இன்னொரு பக்கத்து இந்த பக்கத்துல ஒரு துண்டு போட்டு உட்கார்ந்து மஞ்சள் கலர் துண்டு, இந்த மஞ்சள் துண்டு முழுக்க நீங்க பாத்துக்கோங்க. மஞ்சள் துண்டு, இந்த மஞ்சள் துண்டு போட்டவர் என்ன, இவர் என்ன யாரும் பாத்துக்கிட்டு ஜெயக்குமார் இவர் ஒரு இயக்கம் வச்சிருக்காரு. அந்த இயக்கமும் தெலுங்கு மக்கள் இயக்கம் தான். கே என் நேருகிட்ட அதுக்கு ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு இவர் வந்து. அந்த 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 இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறவர் இவர் வந்து. ஆனா இவர் இப்ப அந்த கட்சி அந்த இயக்கத்தை விட்டுட்டு இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியில வந்து கூட்டணிக்கு அந்த அதாவது கட்சிக்கே வந்துட்டார் இவர் வந்து, செக்யூரிட்டியே வந்துட்டார். எப்படி இது எப்படி எடுக்கிறது எப்படி பார்க்கறது நமக்கு தெரியல. நமக்குன்னு ஒரு கனவு, நமக்குன்னு லட்சியம், நமக்குன்னு ஒரு பாதை வகுத்து போனோம்னா இங்க மிக பெரிய அளவுல நம்மளை வளரவே விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக ஆரியமும் இந்த திராவிடமும் இருக்கு. ஆரியம் அவனை அதிகாரத்தை வச்சு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை முழுக்க செஞ்சுக்கிட்டு இருக்கான். திராவிடர்கள் அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக வந்து பிஜேபிக்கு எதிரானது அப்படின்னு தான் நம்ம ஊரு முழுக்க ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்க ரெண்டாவது விஷயம், ஒரு மாநிலத்தினுடைய சுயமரியாதை பேசக்கூடிய திமுக கட்சிக்காரங்க நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை தேர்தல் ஆணையம் முடக்குது. முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்துடைய பின்புலமும் பாரதிய ஜனதா கட்சி பின்புலமும் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது. வந்து திமுக கட்சிக்காரங்க நகைப்புல கொண்டாடுறாங்க. ஒருத்தன் பேசுறான், அந்த ஸ்பேஸ் போட்டு பேசுறாங்க ட்விட்டர்ல வந்து அப்படி ஸ்பேஸ் போட்டு பேசுறதுல சொல்றாரு, பிஜேபி கூட வந்துடலாம், நாம் தமிழர் கட்சி வரக்கூடாது அப்படிங்கிறான். அப்ப எந்த அளவிற்கு இந்த திராவிடர்கள் எவ்வளவு தெளிவாக இருக்கிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். பிஜேபி கூட வந்துடலாம், நாம் தமிழர் கட்சி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இந்த விவசாய சின்ன கிடைச்சின்ற ஒரே காரணத்துக்காண்டி 40 தொழிலும் போட்டி போறப்ப 40 தொழில் வேட்பாளர் கிடையாது. முதல்ல உண்மையை சொன்னாதான் 40 தொழில் வேட்பாளரே கிடையாது. அப்ப யார் வேட்பாளர் நிப்பாட்ட போறாங்கன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த திராவிடர்களை திட்டமிட்டே களத்துல இறக்கி நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை நம்ம இந்த தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து பரப்பி வச்சிருக்கோம். அதை நாங்க அறுவடை செஞ்சோங்கின்ற நப்பாஸ் வந்து நிக்கிறாங்க. உண்மையிலே அந்த நப்பாஸ் வந்து நிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல இதே மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி ஒரு மாநிலத்துல கர்நாடகால இந்த வால்டா நாகராஜன் ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சி போட்டி போற இடத்துல இந்த மாதிரி சின்னத்தை முடக்கி ஒரு தமிழ் அமைப்பு இப்படி போய் ஆதரவு கொடுத்த முடியுமா?
யோசிச்சு பாருங்க, நம்ம இனவெறி தூண்டுறதுங்கள எவ்வளவு இழுச்சா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இது இனவெறி தூண்டுறது கிடையாது. நீ எவ்வளவு மடத்தனமா மங்குனித்தனமா இருந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் வந்து கர்நாடகால போய் ஒரு தமிழ் அமைப்பு, அங்க இருக்கக்கூடிய ஒரு தமிழ் அமைப்பு உருவாகும் போது ஆதரவு கொடுத்துட்டு இருந்துட முடியுமா? அப்ப எப்படி நம்ம ஈனாவாயா இழுச்சா இருந்துகிட்டு இருக்கோம். தமிழர்கள் எவ்வளவு முட்டாளாக இருக்கிறாங்க. எப்படி சாதி வெறியில மத வெறியில இந்த திராவிடர்கள் நம்மளை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை கூட கண்டுக்கிடாம, இது நமக்கு, இது நாம் தமிழ் கட்சிக்கான பிரச்சனை கிடையாது, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான பிரச்சனை. தமிழர் குரலுக்காக தமிழ் மக்கள் நலத்துக்காக பேசக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. எந்த இடத்தையும் விட்டு கொடுத்ததே கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது நமக்காக பேசக்கூடிய ஒரு கட்சி நம்மளுடைய மாநிலத்தை, நம்ம தாய்மொழி தமிழ் பேசக்கூடிய இடத்துல தெலுங்கு மொழி பேசக்கூடிய அவர் ஒருத்தர் வந்து அந்த இடத்திற்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. யார் யாருக்கும் ஆதரவு தெரிவிக்க தப்பு கிடையாது. இந்த மைசூர் சாண்டல் ஒரு சோப்பு உங்க எல்லாருக்கும் தெரியும், மைசூர் சாண்டல்னு. அந்த சோப்பை மலையாளத்தை, கேரளாவுல மலையாள சாண்டல் அடிச்சிட்டாங்க, கேரளா சாண்டல் அடிச்சிட்டாங்க. உடனே கர்நாடகாரன் கேஸ் போடுறான், எங்க பேர்ல இருக்கக்கூடிய சோப்பை நீ எப்படி எடுப்பன்ட்டு. ஏன்னா ஒரு சோப்பை கூட கொடுக்க மாட்டேங்கான். வெத்து சோப்பு ஒண்ணு கிடையாது, ஒரு சோப்போட பிராண்ட் அவன் மாநிலத்தோட பேர் மைசூர் சாண்டல். ஏன் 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 சோப்பு பேர் நீ எப்படி எடுப்பேன்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. இது அரசுக்கான சோப்பு, இது வந்து நீ எப்படி எடுப்ப அப்படின்னு சொல்லி எடுக்கிற கேஸ் போடுறாங்க. சாதாரண சோப்பை கூட கர்நாடகா கொடுக்க மாட்டேங்கான். ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்றான் நமக்கு அவன் கர்நாடகாக்காரன். செய்தியாளர் கேள்வி கேட்கிறாங்க, அந்த பத்திரிகையாளர், அந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியில கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்கும் போது அந்த அம்மா சொல்லுது,
நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ். ஓகேயா?
கர்நாடகா எனக்கு சம்பந்தம் கிடையாது, நான் ஆந்திரா அப்படிங்கி, கர்நாடகாவுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கி. அப்ப கர்நாடகாவுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அப்ப தமிழ்நாடுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கா? அப்பனா எப்படி எப்படி பாக்குறது வந்து கர்நாடகா எனக்கும் சம்பந்தம் கிடையாது, தண்ணி வருது வர என் பிரச்சனை கிடையாதுங்க, எனக்கு வந்து என்னுடைய ஊர் பூர்வீகம் ஆந்திராங்க அங்க. அப்ப தமிழ்நாடு உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்பனா உங்களுக்கு? அந்த கேள்வி எழும், எல்லாருக்கும் கேள்வி, இந்த கேள்வி எழும்லா, கேள்வி எழணும். இது வந்து நாம் தமிழர் கட்சிக்கான பிரச்சனை அப்படின்னு நம்ம கடந்து போறது வந்து இந்த பிரிவினையில தான் இத்தனை வருஷமாக நம்மள நிறைய பேர் மஞ்ச குளிச்சு சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இது வந்து திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான், நமக்கான இழுக்கு சொல்லப்போனா வந்து சொல்லுவேன், தமிழர்களுக்கான இழுக்கு. ஒட்டு மொத்தமாக திராவிடர்களும் ஆரியர்களும் ஒண்ணு சேர்ந்து தமிழர்கள் வரவே கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா அது ஒன்னே ஒண்ணுதான் சொல்லி முடிக்கும்னு நினைக்கிறேன். என்னைக்குமே மரபு மாறவே மாறாதுங்க.
நீங்க என்னைக்கு மரபணு மாறாது. உங்க முன்னோர்கள் இருக்கக்கூடிய வீரியம், உங்க தாத்தா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திறமை, இல்லை உங்க பூட்டன் கிட்ட ஒரு திறமை, ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். டிஎன்ஏல இருந்துகிட்டே இருக்கும், மரபணு இருந்துகிட்டே இருக்கும். அது உங்களுக்கு இல்ல, அது அந்த காலம் வரும்போது உங்க அந்த கிளர்ச்சி பண்ணி வெளியே வந்துடும். அப்படிதான் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆக சிறந்த கல்வியாளர் இருந்தாங்க. திருவள்ளுவர் இருந்தாரு, கம்பர் இருந்தாரு, அப்புறம் தொல்காப்பியர் இருந்தாரு, ஔவையார் இருந்தாங்க. அப்படி ஏகப்பட்ட இலக்கியத்திலிருந்து இலக்கண வரைக்கும், பாடல்களிலிருந்து உரைநடை வரைக்கும் ஆயிரக்கணக்கான கல்வி கற்றவர்கள் இருந்தாங்க நம்ம இதுல வந்து. அதே மாதிரி இன்னொரு பக்கத்துல வீரத்திலும் சலிச்சவர்கள் கிடையாது. நம்ம எத்தனையோ பேர் வீரப்பனும் தலை பிரபாகரன்ல இருந்து எத்தனையோ பேரை வீரர்களை இந்த மண்ணு எடுத்து கொடுத்திருக்கு. நம்ம முன்னோர்கள் அப்படிப்பட்டவங்க தான். ஒரு பக்கத்துல இலக்கணம் இலக்கியம் கல்வியில சேர்ந்து விளங்கினாலும் இன்னொரு பக்கத்துல வீரத்திலையும் அறிவிலையும் விவேகத்திலும் சிறந்து விளங்கினாங்க நம்ம முன்னோர்கள். அப்ப அவர்களுடைய அந்த வீரியம் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்திய ஒன்றியத்திலேயே ஒட்டுமொத்தமாக 2 ஸ்டேட்டை தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா ஓட விட்டுருக்காருன்னா வீரப்பனா சும்மா கிடையாது. ஒட்டுமொத்த காவல்துறை துணை ராணுவம் முதற்கொண்டு நின்றுருக்கு. அங்க ஈழத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா இந்திய ராணுவம் போகும்போது இந்திய ராணுவத்தை விரட்டி அடிக்கப்பட்ட ஈழத்துல. அப்ப அப்படிலாம் நீங்க பார்க்கும்போது வீரத்திலையும் செழித்த இனம் இந்த இனம். அப்ப இவர்கள் எழுந்து வருவது ஒட்டுமொத்த உலகத்திற்கே பிரச்சனை. நம்ம வந்து சாதாரணமா நம்ம இனம் நினைச்சிட்டு போயிருந்தோம், இதுல என்ன நம்ம வளர்ந்து என்னப்பா இருக்கு, நாம் தமிழ் கட்சி வள என்னப்பா இருக்கு பிரச்சனை அப்படின்னு நினைப்பீங்க. கிடையாது. நாம் தமிழ் கட்சி வளர்ச்சி என்பது இனத்திற்கான வளர்ச்சி, தமிழ் தேசிய இனத்திற்கான வளர்ச்சி. இங்க நீங்க வந்து மாப்போசியை படிப்பீங்க, வள்ளலாரை படிப்பீங்க, சீப்ப ஆத்தனை படிப்பீங்க, திருவள்ளுவரை படிப்பீங்க, தொல்காப்பியரை படிப்பீங்க, கம்பரை படிப்பீங்க. இந்த வரலாறை படிக்கும் போது, நீண்ட வரலாறை படிக்கும் போது உங்களுக்குள்ள நம்ம இருக்கிற அடிமைத்தனத்தை படிப்பின் மூலமாக நம்ம விளக்குறோம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வரலாறை பார்க்கும்போது எப்படி இவ்வளவு வீரத்துல வாழ்ந்திருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது நீங்க எப்படி இன்னும் திராவிடர்களுக்கு அடிமையா நீங்க இருப்பீங்க. திமுக கட்சியில் நீங்க இவர் வீரத்தை பார்த்த பிறகு கருணாநிதி குடும்பத்துல மண்டி போட்டு வேணா நிப்போமா? நம்ம வீழ்ந்து விடா வீரத்துல போய் நிப்போம் நம்ம. அதான உண்மை. அதான் நாம் தமிழர் கட்சி வச்ச கோட்பாடு, வீழ்ந்து விடாத வீரம், மண்டி விடாத மானம். அப்படிப்பட்ட வரலாறு நம்ம கிட்ட இருந்திருக்கு. அந்த வரலாறை இவங்க திரும்ப வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கச்சிதமாக பன்னாட்டு சதியல் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அப்படிதான் ஈழத்துல நம்மளுடைய அந்த ஈழ கனவை சதைச்சிச்சு. இலங்கை மட்டும் கிடையாது, பல நாடுகள், இந்தியாவிலேருந்து, அமெரிக்காலேருந்து, பாகிஸ்தான்ல இருந்து பல நாடுகள் சேர்ந்து கலத்துச்சு. ஏன்? தமிழர்கள் மேலெழுந்து வந்தால் மிகப்பெரிய சிக்கல் நம்ம கொடுப்பாங்க என்கின்ற அச்சம். அதுதான் இன்னைக்கு இப்போ நாம் தமிழர் கட்சிக்கான பிரச்சனை. திரும்ப திரும்ப சொல்றோம், நாம் தமிழர் கட்சிக்கான பிரச்சனையே அல்ல, தமிழ் இனத்துக்கான பிரச்சனை.
தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்கள் உரிமைக்காக உண்மை நேர்மையாக குரல் கொடுக்கக்கூடிய மக்களின் பிரதிநிதியாக சீமானன் நிற்பாரு. அவர் சட்டமன்றத்திற்கு போறாரு, இல்ல நாடாளுமன்றத்துக்கு போறாரு, அவர் முதலமைச்சராக, அதையும் தாண்டி மக்களுக்காக நிற்கிறாங்க. கர்நாடகாவில் நடக்கக்கூடிய ஒரு சொட்டு நீர் தண்ணி தர மாட்டாங்க சீதாராமையா, ஒரு சொட்டு தர மாட்டேன்ட்டாரு. முதலமைச்சர் வாங்கிடுவாரா, இல்ல எதிர்த்து போராட்டம் பண்ணிடுவாரா? கூட்டணி நலம் பாதிக்கும் சொல்லுவார். ஆனா அவன் அதை பத்தி கவலையப்பட மாட்டான். கர்நாடகாக்காரன் அவன் மாநிலத்திற்கு உண்மையா இருப்பான். ஆனா நமக்கு அந்த பிரச்சனை தான் தலைமுறை தலைமுறையாக பார்த்துட்டு வரோம். நம்ம வந்து பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை நமக்குள்ள இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. நமக்காக உண்மையாகவே குரல் கொடுக்க இங்க ஆட்கள் இல்ல. உண்மையாகவே நமக்காக பேசுவதற்கு இங்க பிரதிநிதிவாதிகள் இங்க கிடையாது. இங்க வந்து அந்த பிரச்சனைகள் நமக்குள்ள இருக்கிறதுனாலதான் நமக்கான உரிமைகள் பல ஆண்டுகளாக மறுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ் மொழியில உயர்நீதிமன்றத்துல சென்னையில நம்ம கேட்கற, நம்ம இந்தியா முழுக்க கேட்கல, உச்ச நீதிமன்றத்துல கொண்டு வந்தல, சென்னை உயர்நீதிமன்றத்துல தமிழ்ல வழக்காடு மொழியை கொண்டு வாங்க சொல்லி நம்ம கேட்கிறோம். இதை ஐயா கருணாநிதி அவர் சட்டமன்ற முதலமைச்சராக இருக்கும்போது அவர் தான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறாரு 2006 காலகட்டத்துல. இப்போ அவருடைய மகன் முதலமைச்சராக கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அதை கண்டுக்கிட மாட்டேங்கிறாரு. ஆனால் சீமான் அவர்கள் நேரடி ஆதரவு தெரிவிக்க போறாங்க. அப்ப பாத்துக்கோங்க, நமக்கான மொழி நம்மளுடைய நீதிமன்றத்துல கிடையாது. அது தமிழ்ல படிக்கிற நீதிபதிகளுக்காகவோ இல்ல வழக்கறிஞருக்காகவோ கிடையாது. ஒரு வழக்கு ஒரு தலைமை நீதிமன்றத்தில் நடக்குன்னா என்ன நடக்குன்னுங்கிறது இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு தெரியாது. அப்ப தெரியறதுக்காண்டிதான் வழக்கறிஞர்கள் போராடுறாங்க. இந்த அரசு கண்டுக்கிடவே இல்லை. இந்த அரசு அழுத்தம் கொடுத்துச்சுன்னா இந்த ஒன்றிய அரசு வேற, இந்த திமுக கூட்டணி கூட கிடையாது, பிஜேபி தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அதுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். ஏன்னா ஐயா நரேந்திர மோடியே குஜராத்ல வந்து தமிழ் மொழியை தான் வந்து அவருடைய மொழி குஜராத்தி மொழியை வந்து வழக்காடு மொழி ஆக்கணும்னு சொல்லி அவரே மனு கொடுத்தவர் தான். அது பிறகு ஆக்குறது வேற விஷயம். அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். அப்ப நமக்கு எத்தனையோ இடத்துல மொழியில இருந்து தண்ணி பிரச்சனையில இருந்து பல பிரச்சனைகள் நம்ம உரிமை மறுக்கப்பட்டு இருக்கு. அனைத்திற்கும் குரல் கொடுக்கக்கூடிய கட்சியாக, குரல் கொடுக்கக்கூடிய மக்கள் நாயகனாக சீமான் அண்ணன் இருக்கிறாங்க. இதான் நிதர்சனமான உண்மை. இதை வந்து நம்ம தமிழர்கள் எல்லாரும் ஒரு அணியில திரள வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். நம்ம இங்க யாரையுமே தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள் பிரிச்சு பார்க்கல. ஆனா அவங்க பிரிஞ்சு நம்மளை தனியா பார்க்கும்போதுதான் நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய தேவைகள் நமக்கு இருக்கு. இங்க எத்தனையோ பேர் இருக்கும்போது ஏன் தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர்கள், தெலுங்கு தேச கட்சி, தெலுங்கு அமைப்பை கொண்டவர்கள் ஏன் அவங்க கூட கூட்டணி நிற்கிறாங்க இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி கூட? யோசிச்சு பாருங்க. இவர்கள் முழுக்க தந்தை பெரியார் தலைவராக நேசிச்சவங்க, குளத்துல மணி நேசிச்சவங்க, திராவிட கழகத்துல பயணிக்கக்கூடியவங்க, குறிப்பாக திமுக கட்சியில சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒருத்தங்க இவங்க எல்லாருமே. அப்ப அப்படி இருக்கும்போது நமக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று எழுதா இல்லையா? ஜெயக்குமார் அவர்கள் இயக்கம் தொடங்கினார்னா கே என் நேரு போய் கட்சி அவர்கிட்ட போய் வாழ்த்து பெறணும். கே என் நேருக்கும் ஜெயக்குமார் இயக்கத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
யாருங்க ஜெயக்குமாருக்கு கே நேரு யாருங்க? சொந்தக்காரங்களா? கிடையாது. ஒரே மொழி பேசக்கூடியவங்க. அந்த பாசத்துல கே நேரு பேர் அனுமதி வாங்குறாரு, வாழ்த்து வாங்குறாரு. அப்ப இந்த ஒற்றுமை, இந்த உணர்வு தமிழர்களுக்கு இருக்கணும். இது நாம் தமிழர் கட்சிக்கான பிரச்சனை கிடையாது, தமிழ் இனத்துக்கான பிரச்சனை. இந்த சின்னத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க நம்ம போட்டி போட்டுடலாம், தமிழ்நாடு முழுக்க வாக்கு அல்லலாம், நம்ம வந்து விவசாய நாம் தமிழர் கட்சி முழுக்க சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி தப்பு கணக்கை போட்டு இந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி வருது. ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் சேர்ந்து புறக்கணிக்கணும். எதற்காண்டி? அந்த கட்சியை புறக்கணித்ததை தாண்டி இந்த திராவிடர்கள் வந்து நம்ம அடையக்கூடிய ஒரு விழிப்புணர்வு தான் திராவிடர்கள் அச்சத்தை கொடுக்கும். இன்னைக்கு இத்தனை பேர் ஒன்றிணைஞ்சு ஒத்தாள் சீமான் எதுக்குறாங்கன்னா காரணம் என்ன? ஒரே காரணம், தமிழ் தேசியம் என்ற ஒரே ஒரு ஆசை, கனவு, அவ்வளவுதான். அதை எடுத்து பேசிட்டாரு. அதனாலதான் இந்த திராவிடர்களுக்கு இன்னும் அந்த வைத்தத்தில் இருந்துகிட்டே இருக்கு. அதை மனசுல வச்சு ஒரு அணியில ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் சேர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஒன்னா சேரணும். ஏன்னா நம்ம எனக்கு இது உண்மையிலே சொல்லணும்னு வச்சுக்கோங்க, பெரிய வருத்தம். நம்ம சின்னம், அந்த சின்னத்தை வந்து வெறுமனே நீங்க பாருங்க, வெறுமனையா தேர்தல் அப்படிதான் கொடுத்தான். அண்ணன் சீமான் அவர்களை தான் அந்த பின்பக்கத்துல பச்சை கலர் பேக்ரவுண்ட் கொடுத்து அந்த சின்னத்துக்கே உயிரை கொடுத்தது நாம் தமிழர் கட்சி தான். எத்தனையோ கட்சி அந்த கட்சியை வச்சு எத்தனையோ கட்சிகள் அந்த பொதுப்பட்டியல் சின்னம் இருக்கு. ஒரு கட்சி கூட சின்னத்தை எடுக்கிற ஒரு மனுஷன் நின்றுகிட்டு இருக்கு, இதை எப்படி சின்னமா கொண்டு போய் நினைச்சிட்டு இருந்தாங்க. விசில் இருக்கு, ஒரு விசில் எடுத்துக்கிட்டா, ஒருத்தன் பம்பரத்தை எடுத்துக்கிட்டா, ஒருத்தன் பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த செருப்பு தொடப்பை எடுத்துக்கிட்டா, என்னத்தெல்லாமே எடுத்துட்டு போனான். விவசாயிங்கிறத யாருமே கண்டுக்கல. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் அந்த விவசாயிக்கு உயிர் ஊட்டி கரும்பு விவசாயின்னு சொல்லி அதுக்கு பச்சை கலர்ல ஒரு ஒரு உயிரை கொடுத்து அப்படி வடிவமைச்சு சின்னம் கண்ணு முன்னாடி ஒருத்தன் எடுத்து நின்றுகிட்டு இருக்கான். அதுக்கு இங்க இருக்கக்கூடிய திராவிடர்களை ஒத்து ஊதிக்கிட்டு இருக்காங்கன்னா அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவினை, நமக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமை தான் இன்னைக்கு அவர்கள் வந்து அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் மாத்தி தமிழர்கள் ஒன்னாக இருக்கிற ஒரே அணியில இருக்கிறோம் என்கிற இந்த திராவிடர்களுக்கு கட்டாயமாக பாடம் கற்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். உறுதியாக நம்ம இது வந்து அவர்களுக்கு தெரியப்படுத்தணும். தமிழர்கள் நாங்கள் என்னைக்கு ஒன்னாதான் இருப்போம். எங்களுக்குள்ள 1000% தான் பரவாயில்ல, எங்களுக்குள்ள எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்க ஒன்னா சேர்ந்துருவோம் அப்படிங்கிறத நம்ம இந்த தேர்தலில் இந்த திராவிடர்களுக்கும் இந்த ஆரியர்களுக்கும் உறுதியாக காட்டணும். நாம் தமிழர் கட்சி சின்னம் எந்த சின்னம் வந்தாலும் மக்கள்கிட்ட நேரடியாக கொண்டு போய் சேர்ப்போம். நாளைக்கு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வருது, நல்ல ஒரு தீர்ப்பு வரும். அப்படியே புதிய சின்னம் வந்தாலுமே மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்போம், மாற்றுகிறது கிடையாது. மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் வந்து சந்திக்க. நன்றி, வணக்கம்.